வெறும் 2 ரூபாய்க்கு சாம்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? இங்க பாருங்க, தங்கம் போல ஜொலிக்கிற மெட்டல் சாம்ஸுங்க. இது எல்லாமே இம்போர்ட்டட் சாம்ஸ். ஒவ்வொரு டிசைன்ஸும் இப்ப நான் காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு. இது பாத்தீங்கன்னா வாத்து, ரெண்டு வாத்து இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது எல்லாமே வெறும் 2 ரூபாய் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஃபிளவர். இது எல்லாமே இம்போர்ட்டட் சாம்ஸுங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, லீஃப். இதோட பேக் சைடு பாருங்க, ஃபினிஷிங் எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது இம்போர்ட்டட்ல மட்டும்தான் இந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க, இதுவும் வந்து ஒரு ஃபிளவர் தான். ஆனா இது கொஞ்சம் பெரிய சாம்ஸா இருக்கும். இந்த கனெக்டர் பாருங்க, இதுவும் கோல்டன் கலர் கனெக்டர். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து நம்ம பேஜ்ல அவைலபிளா இருக்கு. வெறும் 2 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த டிசைன் பாருங்க, கீ சாம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம வெறும் 2 ரூபாய் கொடுக்கறதுக்காகவே இம்போர்ட்டட் சாம்ஸ் நிறைய நியூ டிசைன்ஸ் வந்து நம்ம இந்த வாட்டி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி 2 ரூபாய்க்கு நிறைய மெட்டல் சாம்ஸ் கிட்டத்தட்ட 40 டிசைன்ஸ்க்கு மேல நம்ம வெப்சைட்ல அப்டேட் பண்ணியாச்சுங்க. குயிக்கா நம்ம வெப்சைட் செக் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெப்சைட்ல சாம்ஸ்ங்கிற கேட்டகரியில இந்த 2 ரூபாய் சாம்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிருக்கோங்க. இந்த மாதிரி நியூ அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம லவ்லி ஷாப்பி பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.